ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சண்டே ஸ்பெஷல் பீஃப் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே உள்ள வெதருக்கு நல்லா சுட சுட நல்லா நல்லா ஒரு பீஃப் குழம்பு சாப்பிட்டா சூப்பராக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. அதான் இன்றைக்கி சண்டே பீஃப் வாங்கியிருக்கோம். ஒரு ஹாஃப் கேஜி ப்ரீ பீஃப் வாங்கியிருக்கோம். அதை நல்லா குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். நல்லா குட்டியாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி கட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. உங்கள் ஊரில் இன்றைக்கி என்ன என்ன ஸ்பெஷல்ன்றதை நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இங்கே உள்ள வெதருக்கு நல்லா ஒரு சூடாக காரமாக ஒரு நல்ல ஒரு பீஃப் கிரேவி இந்த மாதிரி ஒரு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து நாங்கள் பீஃப் வாங்கினோம். பீஃப் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்த்தி ஃபுட்டும் கூட, நல்லா ஒரு வெயிட் கெய்னிங் ஃபுட்டும். வீக்லி ஒன்ஸ் ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பீஃப் நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து இப்போ பீஃப் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம தேவையான மசாலாலாம் ரெடி பண்ண போகிறோம். ஒரு பேன் வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போடுறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தனியா, சில பேர் மல்லின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் பீஃப்க்கு ஒரு நாலு மிளகா எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா. அப்புறம் அதில் கொஞ்சம் போல் சீரகம். இது எல்லாமே நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா அந்த கலர் மாறி அந்த ஆயிலோட மிக்ஸ் பண்ணி வர்ற மாதிரியும் அந்த வத்தலோட கலர் நல்லா மாறுற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதோட கலர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. சீரகம், தனியா அந்த கலர்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். என்றைக்குமே வந்து குழம்பு ஒரு சிக்கன் குழம்போ ஒரு பீஃப் குழம்போ எந்த குழம்பு வைக்கிறதா இருந்தாலுமே நேரத்துக்கு வந்து வறுத்து அரைச்சி போட்டோம்னா அதோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்து அரைச்சிட்ருக்கோம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா கலர் மாறிட்டு வருது. இன்னும் அந்த வத்தலோட கலர் வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக அந்த மல்லி அந்த இதெல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் பார்த்தா தெரியும். இப்போ நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வச்சாச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீஃபை கழுவ போகிறோம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதோட அந்த ஃப்ளெஷ்ஷோட ஸ்மெல்லு அதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணும்போதே அதில் எந்த அளவுக்கு டர்ட்டி இது வருதுன்ட்டு உங்களுக்கு தெரியும். எவ்வளோத்துக்கு அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோமோ அது அளவுக்கு நல்லது. க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்ஸி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை அரைக்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து நல்லா அரைக்கும்போது ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாம தான் ஃபஸ்ட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம குழம்பு வந்துட்டு ஒரு மாதிரி நெரு நெருன்னு இல்லாமல் நல்லா ஒரு கிரேவி திக்கான ஒரு குழம்பா நமக்கு வந்து கிடைக்கும். இல்லை வந்து இந்த மாதிரிலாம் அரைச்சோம்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நமக்கே பார்க்க தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா சாஃப்டாக நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சமாக அரைக்க வேண்டியது இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ரு ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோதுக்கு எவ்வளோத்துக்கு நல்லா சாஃப்டாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட குழம்போட அந்த திக்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடுறோம். அப்புறம் குக்கரை குக்கர் வச்சு குக்கர் நல்லா ப்ரீ ஹீட் ஆனதும் அந்த குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணுறோம் குழம்புக்கு. ஆயில் ஆட் பண்ணிட்டு ஆயில் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எப்போவுமே ஆக்சுவலாக ஒரு மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ அந்த குழம்புக்கெலாம் வந்துட்டு ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணாலே அந்த குழம்போட டேஸ்ட் வந்து எப்போவுமே அவசம் ஃபீலாக தான் இருக்கும். நம்ம அதுக்காக ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கோம். ஆயில் நல்லா சூடாகணும். ஆயில் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் இப்போ அதில் ஆட் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு இப்போ ஆயில் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம். ஆக்சுவலாக இந்த நான்வெஜ் இந்த மாதிரி உள்ள குழம்புக்கெலாம் வந்துட்டு பெரிய ஆனியனோட இந்த சின்ன ஆனியன் ஆட் பண்ணிங்க அப்படின்னா குழம்போட டேஸ்ட் வந்து எப்போவுமே நல்லா அப்படியே ஒரு மாதிரி சொல்லும் போதே அப்படியே ஒரு ஃபீலில் அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஸ்மால் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்மால் ஆனியன் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நிறைய ஆட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்ம குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஆனியனோட கலர் வந்து நல்லா மாறுற வரைக்கும் நல்லா அந்த ஆயிலில் ஒரு மாதிரி நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் அந்த ஸ்கின்னோட கலரே அப்படியே மாறி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிதான்னு பாருங்கள். நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்து இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கழுவி வச்சுருக்க பீஃப் ஆட் பண்ணுறோம். ஒரு ஹாஃப் கேஜி பீஃப் தான். அதுக்கு நல்லா பீஃப் ஆட் பண்ணிட்டு இப்போ பீஃப் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ஆயிலும் அந்த ஆனியனு அதோடு சேர்ந்து அந்த பீஃப் வந்து நல்லா அந்த எண்ணெயோடு சுருண்டு வேகணும் ஃபஸ்ட்டு. அது வரைக்குமே நம்ம நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா எல்லா பக்கமும் அந்த பீஃபில் வந்து ஆயில் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு விட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை கிண்டிக்கிட்டு இருக்கும் போதே அந்த பீஃப்லேருந்து நமக்கு தண்ணி விடும். நார்மலாக நான்வெஜ்ஜில் சிக்கன் மட்டன் எதுனாலுமே அந்த கறியிலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதே மாதிரி தான் இந்த இதுவும் இதுலேருந்து தண்ணி விட்டுட்டு வரும். நல்லா ஆயிலோடு சேர்த்து அப்ளை பண்ணி நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதக்கிக்கிட்டே இருக்கணும் ஒரு ஒன் மினிட்க்கு. நம்ம என்ன இது பார்த்தாலே தெரியும். அவங்க பாருங்கள் எப்படி தண்ணி விட்டு வருதுன்னு தெரியுது உங்களுக்கு. நல்லா வதக்கிடணும். எந்த ஒரு இதாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு எண்ணெயில் ஒரு மினிட் வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா அப்படியே இந்த வதங்கி இந்த பாருங்க கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்குல்ல, இந்த மாதிரி அந்த ஆயில் வந்து அந்த ஒரு மட்டனோ பீஃபோ இதில் அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். அப்புறம் நான் வந்து ஒரு அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு தேங்காய் பால் ஊற்றுறேன். தேங்காவாக ஊற்றுறத விட தேங்காய் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை தேங்காவாக ஊற்றுனோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றினோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் நல்லா அது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் ஊற்றிருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அது போடுறோம். நீங்கள் வத்தல் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. எங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குன்றதுனால நான் வந்து நாலு வத்தல் யூஸ் பண்ணியிருக்கேன் ஹாஃப் கேஜி இதுக்கு. நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா காரமாகவே சாப்பிட தான் செய்வோம். அதனால எங்களுக்கு இது ஓகேவாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். குழம்பு பாருங்கள் எப்படி கம கமன்னு கொதிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. மஞ்சள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணுறோம். நான் வேறு ஒன்றும் பண்ணல, நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிக்ஸி பவுலில் தான் நான் வந்துட்டு நல்லா தண்ணியில் அலசி ஊற்றுறேன். உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி அப்படிங்கும்போது வந்து நமக்கு வந்து திக்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். குழம்புங்கும் போது தண்ணியாக இருந்தாலும் நமக்கு வந்து எந்த ஒரு ஃபீலுமே இருக்காது. அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த கறிக்கேற்ற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கு இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, குக்கரை நல்லா மூடி வச்சாச்சு. குக்கர் நல்லா விசில் வரணும். குக்கர் நல்லா விசில் வந்து நல்லா குக்கர் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம திறந்து பார்க்க போகிறோம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பார்த்திங்களா, நல்லா ஒரு சூப்பரான பீஃப் குழம்பு ரெடி ஆகிட்டு.
பார்த்தாலே தெரியும், நல்லா கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதை எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். அடுத்தது என்னதுன்னா, இவ்வளோ பண்ணியாச்சு, முட்டை இல்லைன்னா எப்படிங்க, ஒரு ஆம்லேட்டை போட்டுருவோன்னா ஆம்லேட்டை போட்டாச்சு. முட்டை நல்லா ஆனியன், பெப்பர், சால்ட் தேவையான அளவு போட்டு நல்லா கிண்டிட்டு, சண்டேனாலே முட்டை சைடிஷாக இருக்கணுமே. சரி வாங்க முட்டையை பார்த்துருவோம். இப்போ தோசை பேட்டர் நல்லா ஹீட் ஆனதும் அதில் நம்ம முட்டையை ஆம்லேட்டை ஊற்றியாச்சு. இப்போ அதில் சுற்றி ஆயில் அப்ளை பண்ணணும். ஆயில் ஊற்றியாச்சு. நீங்களும் இப்படி தான் சாப்பிடுவீங்களான்றது சொல்லுங்கள். எந்த ஒரு நான்வெஜ் குழம்பா இருந்தாலும் சைட் டிஷ் முட்டை இல்லாமல் அந்த டேயே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்காது. நீங்களும் இப்படி தான் சாப்பிடுவீங்களா? எங்களுக்கு எதுனாலுமே முட்டையோடு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்படியே அழகாக திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. சரி வாங்க, இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட சோறு, அப்புறம் சூடான பீஃப் குழம்பு, அப்புறம் ஒரு ஆம்லேட். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். பார்க்கவே நல்லாயிருக்கு. டாட்டா, பாய் பாய்.